திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. வள்ளல் மலரடியே போற்றி. திருவருட்பா புகழ் பரவுக, வள்ளல் புகழ் பரவுக. நாம் சென்ற பதிவிலே நம் படைத்த தெய்வத்தின் அதிசயத்தை பாருங்கள் என்று ஒரு பதிவை பதிவிட்டிருந்தோம். அந்த பதிவிலே சூரியனிடமிருந்து வரக்கூடிய ஒளியானது வெள்ளை ஒளியாகவும், அந்த வெள்ளை அந்த வெள்ளை ஒளிக்குள்ளே ஐந்து நிறங்கள் இருப்பதாக வள்ளல் பெருமான் சொல்லுகிறார் தனது திரு அருட்பாவிலே. இங்கு நம் அறிவியலாளர்கள் ஒளி சிதற வா ஒளி சிதறல் ஏற்படும், சூரியனுடைய ஒளியானது ஒளி சிதறல் ஏற்படும் பொழுது வானவெளியின் மூலமாக ஏழு நிறங்கள் தெரிகின்றது. நாமே கண்கூடாக பார்க்கின்றோம், அறிவியலாளர்களும் அதையே சொல்கின்றார்கள். அங்கனம் ஒளி சிதறல் அடிக்கும் பொழுது, கட்புலன் செய்யப்படும் பொழுது ஏழு நிறங்கள் தெரிகின்றது. நமது பார்வையானது மூணு வண்ண நிறங்களிலே உள்ளது என்பதையும் பார்த்தோம். ஒவ்வொரு நிறங்களும் ஒவ்வொரு அலைநீளம் கொண்டவையாக இருக்கின்றது என்பதையும் நாம் பார்த்தோம். நமது கண்களுக்குள்ளேயும் நம் இறைவனானவர் நம் கண்களுக்குள்ளேயும் வெளியில் உள்ள பொருள்களை நம் கண்களானது படம் பிடித்து உள்ளே விழித்திரைக்கு அனுப்புகிறது. விழித்திரையில் கட்புலன் செய்யப்பட்டு ஒளிச்சிதறல் செய்யப்பட்டு அங்கு பல மில்லியன் கணக்கான நரம்பு முனைகளை கூ கொண்ட கூம்பு வடிவிலான முனைகள் உள்ளது. அந்த முனைகள் கூம்பு வடிவமான முனைகள் மூன்றும் கோள்கள் என்று சொல்லக்கூடிய முனைகளும் இருப்பதாக நாம் பார்த்தோம். அதில் கூம்பு வடிவமான மூன்று முனைகளே நிறங்களை உணர்வதற்குரிய பண்புகளை பெற்றுள்ளதாக நாம் பார்த்தோம். அதில் மனிதனுடைய கண்கள் முதன்மையாக மூன்று நிறங்களை உணரக்கூடிய தன்மையாக உள்ளது. அதில் பச்சை, சிவப்பு, நீலம் என்று பார்த்தோம். அதில் அந்த கூம்பு வடிவிலான மூன்று நிற முனைகளும் மூன்று முனைகளும் வெவ்வேறு அலைநீளம் கொண்டவையாகவும் இறைவன் இயற்கையிலே உள்ளே உள்ள உள்ளே அமைத்துள்ளார் என்பதையும் அறிந்து கொண்டோம். சரி, இந்த ஒளிகள் இந்த ஒளிகள் எங்கிருந்து வருகின்றது? சூரியனிடமிருந்து வருகின்றது.
சூரியனிடமிருந்து எப்படி எங்கனம் வருகின்றது? சூரியனிடம் சூரியனிடம் சூரியன் சூரியனிடம் உள்ள வெப்ப ஆற்றலின் ஒரு பகுதி கதிரியக்க ஆற்றலாக மாற்றப்பட்டு ஒளி ஆற்றலாக புவியின் மேலடுக்கே வருகின்றது. ஐதரக்சன் என்ற வெப்ப அணுக்கரு வெப்ப அணுவின் விளை விளைவாக சூரியனுடைய ஆற்றல் உற்பத்தி செய்யப்படுகிறது. இந்த ஆற்றலின் ஒரு பகுதி கதிரியக்க மாற்ற ஆற்றலாக மாற்றப்பட்டு ஒளி ஆற்றலாக புவியின் மே மேற் மேலடுக்கை நோக்கி வருகிறது. அங்கனம் ஒளி சூரியனிடமிருந்து வருகின்றது. சூரியனிடமிருந்து வரக்கூடிய ஒளியானது வெள்ளை ஒளி. இந்த வெள்ளை ஒளி ஏ ஐந்து நிறங்களை கொண்டது என்று நம் வள்ளல் பெருமான் சுட்டி காட்டுகிறார். அதில் முன் வண்ணமானது சிவப்பு நிறம் என்றும் மற்றவை ஐந்து நிறங்கள் உள்ளதாகவும் குறிப்பிடுகிறார். சரி, எல்லாம் வல்ல நம் அருட்பெருஞ்சோதி இந்த அண்டத்தையும் அண்டத்தில் உள்ள சராசரத்தையும் சராசரத்தில் உள்ள உயிரினங்களையும் சராசரத்தில் உள்ள பொருட்களை படைக்கும் பொழுது ஒவ்வொரு இந்த படைப்புகளையெல்லாம் நிகழ்த்துவதற்கு படைப்பு தலைவர்களையும் அவருடைய அண்டங்களையும், காவல் செய்வதற்கு காவல் செய் தலைவரையும் அவருடைய அண்டங்களையும், அழித்தல் செய்வதற்கு அவருடைய தலைவரையும் அவர் அண்டங்களையும் அமைத்துள்ளது. மறைத்திடும் தலைவரையும் அவர் அண்டங்களையும் அருட்பெருஞ்சோதி அமைத்துள்ளது. தெளிவு செய் தலைவரை திகழும் அண்டங்களை அமைத்துள்ளது. விந்துவாம் சக்தியை விந்தின் அண்டங்களை அமைத்துள்ளது. ஓங்கார சக்திகள் உற்ற அண்டங்களை அங்கனம் அமைத்துள்ளது. சத்த தலைவரை சாற்று மன்றங்களை நாதமாம் பிரம்மமும் நாத அண்டங்களும் அங்கனம் அமைத்து அமைத்துள்ளது அருட்பெருஞ்சோதி. பராசக்தியை பராசக்தியை பதியும் அண்டங்களையும் அகம்பர வகுத்த அருட்பெருஞ்சோதி என்று நம் பாடுகிறார். எண்ணில் பல் சக்தியை எண்ணில் அண்டங்களையும் எண்ணில் பல் சத்தரை அளவில் அண்டங்களையும் உயிர்வகை அண்டம் உழப்பில எண்ணில அயர்வர வகுத்த அருட்பெருஞ்சோதி என்று நம் வள்ளல் பெருமான் நம் வள்ளல் பெருமான் நம்ம எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதியினுடைய பெருமையை இங்கனம் கவிதை கவிதைகளாக கவிதைகளாக எழுதியுள்ளார். படைத்தலுக்கும் காத்தல் அழித்தல் தெளிவித்தல் மறைத்தல் இங்கு அத்தனைக்கும் தலைவர்களையும் அண்டங்களையும் அமைத்துள்ளார். இந்த சக்தி சத்தர்கள் என்பவர் யார்? படைத்தலுக்கு பிரம்மா, காத்தலுக்கு விஷ்ணு, அழித்தலுக்கு ருத்திரன் இங்கனம் அமைத்துள்ள இறைவன் இந்த சக்தி சத்தர்கள் என்பவர் யார்? இந்த சக்தி சத்தர்களே ஒளியாக பூமிக்கு வருபவர்கள். இந்த சக்தி சத்தர்களே எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதியின் வேலையாட்கள்.
இந்த வேலையாட்களை கொண்டே இறைவன் தனக்கு கீழ் இந்த வேலையாட்களை கொண்டே உலகத்தில் உள்ள இந்த அண்டத்தில் உள்ள அனைத்து செயல்களையும் இந்த சக்தி சத்தர்கள் மூலமாக செய்கிறார். இந்த சக்தி சத்தர்களே எல்லாம் வல்ல இறைவனின் வேலையாட்கள். அவர் எல்லாம் வல்ல இறைவன் ஏவி விடும் வேலைகளை இந்த சக்தி சத்தர்கள் செய்தாக வேண்டும். நாம் வள்ளல் பெருமான் இறைவனுடைய அருளால் இந்த பூமியினுடைய இந்த அண்டத்தினுடைய அனைத்து ரகசியங்களையும் இறைவனுடைய அருளால் சொல்லியிருக்கின்றார். அதன் அனைத்தும் அறிவியல் உண்மைகள். ஒவ்வொன்று ஒவ்வொரு நாளும் அன்றாடம் நடக்கக்கூடிய அறிவியல் உண்மைகள். வள்ளல் பெருமானுடைய புகழை பரப்புவோம், பேசுவோம், சிந்திப்போம். திருவருட்பாவின் புகழை பரப்புவோம். இன்னும் நிறைய சிந்திப்போம், சிந்திப்போம், பேசுவோம். ஒவ்வொரு பதிவுகளும் ஒவ்வொன்றும் தொடர்ச்சியாக இருக்கும். அதை கவனிக்க வேண்டும், பார்க்க வேண்டும். பரப்புக, வள்ளல் பெருமானுடைய புகழை பரப்புக. சிந்திப்போம், பேசுவோம். திருச்சிற்றம்பலம்.